வணக்கம். இந்த வாரம் ஓல்ட் is gold round முதலாவது எபிசோட் முடிஞ்சிருக்கு. அதில் முதலாவதாக கெஸ்ட் வராங்க. வர்ற கெஸ்ட் வந்து ஞானசம்பந்தன் ஐயாவும் திண்டுக்கல் லியோனி ஐயாவும் தான் வர்றாங்க. அவங்க வந்து குழந்தைகள் எல்லாரையும் பாராட்டி பேசுகிறாங்க, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதே போல் திண்டுக்கல் லியோனி ஐயா வந்து யோகஸ்ரீயை பற்றி பேசுகிறாரு. யோகஸ்ரீ மேடைக்கு வர வைக்கிறாங்க. யோகஸ்ரீ பற்றி பேசுகிறாரு, சொல்கிறாரு, யோகஸ்ரீ சுசீலா அம்மாவோட பாடலை பாடும்போது அவங்க மாதிரியே இருக்குது, யோகஸ்ரீ பாடினதை கேட்டு நான் கண் கலங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்கள சேர்ந்து ஒரு ஃபோட்டோவும் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவும் காட்டுறாருங்க. அது மட்டும் இல்லாமல் யோகஸ்ரீ மட்டும் இல்லை எனக்கு ஃபேன், நான் திவினேஷுடைய ரசிகன் தான் அப்படின்னு சொல்லி திவினேஷை பற்றியும் பேசுகிறாரு. திவினேஷ் பாடின பாடலில் அவருக்கு பிடித்த பாடல் மன்னா நானும் திருச்செந்தூர் மன்னாவேன், அந்த பாடலை பாடியும் காட்டுறாருங்க. அந்த குழந்தை பாடினதை எல்லாருமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி யோகா திவினேஷை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகளும் நல்லா பாடக்கூடிய குழந்தைகள் தான், எல்லாம் சூப்பராக பாடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாருங்க. அதே மாதிரி அடுத்து பாடுறாரு சாண்ட்ராக் பாடுறாரு, புவனேஷ், ஸ்ரீமதி எல்லாரும் பாடுறாங்க. அடுத்ததாக தான் யோகஸ்ரீ பாடுறாங்க. இந்த எபிசோட் முழுக்க யோகஸ்ரீ ஸ்பெஷலாக இருந்துச்சு. யோகஸ்ரீட இதெல்லாம் நடந்துச்சு. அதே மாதிரி யோகஸ்ரீ ஃபேன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க உறவினர்கள், டீச்சர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இதில் யோகஸ்ரீ முதலாவதாக பாடுறாங்க வந்து உன்னை ஒன்று கேட்பேன் இந்த பாடலை பாடுறாங்க. அவங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் கிடைக்கிது. அவங்களுக்கு சுவேதாவும் சொல்கிறாங்க, போன வாரம் நான் மிஸ் பண்ணிட்டேன், போன வாரம் எபிசோடு எனக்கு வர கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கவலையாக சொல்கிறாங்க. அதுக்கு அர்ச்சனா சொல்கிறாங்க, ஸ்வேதா மேம் போன வாரம் நடந்ததை மேஜிக்காக நீங்கள் இதை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ காட்ட போகிறாங்க. அந்த வீடியோவில் யோகஸ்ரீ ஊரை பால்வாழ்பட்டி அதை காட்டுறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் யோகஸ்ரீ பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்த குழந்தை இவ்வளோ சூப்பராக பாடி இந்த அளவுக்கு வந்திருக்கான்னு சொன்னால் அவளோட தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உலகமே பார்க்குற அளவுக்கு யோகஸ்ரீ வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு முறை யோகஸ்ரீ பாட்டை கேட்டால் அது சினிமாவில் போகும்போது அது இல்லாமல் யோகஸ்ரீ பாடுறது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு அவரோட குரலும் வயசு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கிருந்து போய் அந்த அளவுக்கு வந்திருக்கான்னு சொல்லி நினைக்கிறப்ப பெருமையாக இருக்குது. நம்ம குழந்தை டிவியில் பார்க்கும்போது நம்ம ஊர் குழந்தைன்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யோகஸ்ரீ ஊர் மக்கள் மட்டும் இல்லைங்க, ஆசிரியர்கள் நிறைய வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க யோகஸ்ரீ போனதுக்கு, உலகமே பாராட்டுற அளவுக்கு யோகஸ்ரீ வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, யோகஸ்ரீ ஃபைனஸ்ட் எபிசோடை வந்து எல்லாரும் சேர்ந்து ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பார்க்குறாங்க. எல்லாரும் திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. பட்டாசெல்லாம் வெடித்து ஸ்வீட்ஸ்லாம் கொடுத்து பெருசாக கொண்டாடுறாங்க, அதையும் காட்டுறாங்க. அதே மாதிரி எல்லாரும் இந்த எபிசோடில் வந்து எல்லாரும் மேடைக்கு வர்றாங்க. யோகஸ்ரீ உறவினர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எல்லாரும் மேடையில் வந்து யோகஸ்ரீயை பற்றி பேசுகிறாங்க, யோகஸ்ரீயை பாராட்டுறாங்க. அதே மாதிரி யோகஸ்ரீ தங்கையும் வந்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, யோகஸ்ரீ தங்கைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது. அக்காவை பாடும்போது பாட அனுப்புகிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, முதல்ல படிக்க வை அப்படின்னு சொன்னவங்க இன்றைக்கி மேடையில் இருக்காங்க. அவங்கள பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதே மாதிரி மகேஸ்வரி டீச்சர் மற்றும் இன்னொரு டீச்சர் வந்திருக்காங்க யோகஸ்ரீயை பார்க்குறதுக்கு. அவங்களும் வந்து யோகஸ்ரீயை வாழ்த்துறாங்க. திரும்பவும் யோகஸ்ரீயை மறுபடியும் அந்த கிரீடெல்லாம் வச்சு சந்தோஷப்படுத்துகிறாங்க. யோகஸ்ரீயை தாத்தா பாட்டி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. விபூதியெல்லாம் வைக்கிறாங்க, ஆராத்தி எடுக்கிறாங்க, பொட்டெல்லாம் வச்சு பார்க்க அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நாளைக்கு திவினேஷோட எபிசோட் இருக்கும். நாளைக்கு திவினேஷ் பாடுறதை பார்க்கலாம். திவினேஷுக்கும் இதே மாதிரியான ஒரு எபிசோட் நடக்கும். திவினேஷோட ஃபுல் எபிசோட் போடுவாங்க நாளைக்கு. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு ஃபைனலிஸ்ட்டை யார் போகிறா அப்படின்றதையும் பார்க்கலாம். நாளைக்கு ஃபைனலிஸ்ட் நம்ம திவினேஷ் தான் சொல்கிறாங்க. நிறைய கதைகள் வந்திருக்கு திவினேஷ் தான் சொல்லி. திவினேஷ் தான் ஷுவராக சொல்கிறாங்க. பார்ப்போம் நாளைக்கு நம்ம திவினேஷ் போகிறாரா இல்லையான்னு சொல்லி. ஷுவராக நம்ம திவினேஷ் போனால் எல்லாருக்கும் சந்தோஷம். நாளை எபிசோட் பார்ப்போம் தினேஷ் போகிறாரா இல்லையான்னு சொல்லி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.